ரஷ்யாவில் கேன்சர் வேக்சினை கண்டுபிடிச்சிட்டாங்க, ட்ரீட்மெண்ட்காக ரஷ்யாவுக்கு வரலாமா, அந்த மாதிரி நிறைய பேரும் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் பதில் சொல்கிறேன். உங்களுக்கே தெரியும், கேன்சருங்கிறது ரொம்ப ஆபத்தான நோய். கேன்சர் வந்தால் உயிர் பழிக்கிறது ரொம்ப கஷ்டம். உலக மக்கள் எல்லாரும் இதை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய நாடுகள் போட்டி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பில்கேட்ஸ் மாதிரி பணக்காரங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணாங்க. இப்போ உலக மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, ரஷ்யா கேன்சர் வேக்சினை கண்டுபிடிச்சிருக்கு. கடந்த 3 வருஷமாக இந்த வேக்சினை வந்து ப்ரீ கிளினிக்கல் ட்ரையல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ப்ரீ கிளினிக்கல் ட்ரையல் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அனிமல்ஸ்க்கு, குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் இந்த வேக்சினை கொடுப்பாங்க. அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த வேக்சினை பார்த்தீங்கன்னா கிளினிக்கல் ட்ரையலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது இந்த வேக்சினை டைரெக்டாக பேஷண்ட்டுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் 2 வகையான வேக்சின் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒரு வேக்சின் பார்த்தீங்கன்னா mRNA type, இன்னொரு வேக்சின் பார்த்தீங்கன்னா என்டரோமிக்ஸ். இந்த 2 வேக்சின் பார்த்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்காக இந்த வேக்சினை யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த mRNA vaccine எப்படி வேலை செய்யுதுன்னா, ஒரு கேன்சர் பேஷண்ட் வந்தாங்கன்னா அவங்களோட ஜெனட்டிக் இன்ஃபர்மேஷன் எடுத்து அதுக்கப்புறம் ஏஐ டெக்னாலஜி மூலமாக உங்களுக்கு ஸ்பெஷலாக அந்த வேக்சினை தயாரிப்பாங்க. இந்த ஏஐ டெக்னாலஜி மூலமாக 1 ஹவர்லேயே உங்களுக்காக ஸ்பெஷலாக வேக்சின் ரெடி பண்ணிடுவாங்க. அதாவது ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் பர்சனலாக வேக்சின் ரெடி ஆகும். இந்த mRNA உடம்புக்குள்ளே போனதுக்கப்புறம் கேன்சர் செல்லை முழுசாக அழிக்காது, ஆனால் ஸ்ப்ரெட் ஆகாமல் தடுக்கும். அந்த கேன்சரோட சைஸ் வந்து கம்மி பண்ணும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இன்னொரு வேக்சின் பார்த்தீங்கன்னா என்டரோமிக்ஸ் என்கோலைட்டிக் வேக்சின். இது வந்து ஹார்ம்லெஸ் வைரஸை யூஸ் பண்ணி உங்களுக்கு வேக்சின் கொடுப்பாங்க. இந்த வேக்சின் என்ன பண்ணும்னா டைரெக்டாக கேன்சர் செல்லை டார்கெட் பண்ணி அழிச்சிரும். அதே மாதிரி கேன்சர் செல்லுக்கு எதிராக எதிர்ப்பு சக்தி உருவாக்கும். இந்த கேன்சர் வேக்சின் பார்த்தீங்கன்னா ஒன்லி ரஷ்யன் சிட்டிசனுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட ஒரிஜினல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபிள் வரும். ஆனால் இப்போ ரஷ்யன் சிட்டிசனுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கேன்சர் வேக்சின் உலக மக்களுக்கு எல்லாருக்கும் இது கிடைக்கிறதுக்காக நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.